Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எப்படியும் வந்து தாக்கு பிடிப்பானா அப்படின்னு வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆனந்த், அருண், அதுக்கப்புறம் ரியா. இவ்வளோ ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அங்கே அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கிறத வந்து ஏற்கனவே என்னோட ஆள் வந்து ரம்யா கம்பெனியில் ஒருத்தன் ஒர்க் பண்ணுறான், அவனுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிட போகுது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க ஆஃபீஸில் வந்து ஃபேக்ட்ரி எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு. அந்த சமயத்தில் ஒரு ஒர்க்கர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பிளேட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கப்போ த தெரியாமல் வந்து ரம்யா வந்துட்டு இருக்கப்போ கரெக்டாக கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்டோன்னே ஒரு பொருள் வந்து நான் கஷ்டப்பட்டு மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி வந்து கொடுத்தா நீ ஜஸ்ட் லைக் that போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு வந்து கோவத்தில் வந்து கரெக்டாக வந்து அடிக்க வர்றாங்க. அடிக்க வர்றப்ப கார்த்தி வந்து செம மாதம் வந்து தடுத்துடுறாங்க. தடுத்து நிப்பாட்டினோன்னா மாணிக்கத்துலேருந்து மொத்த பேரும் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இது, நம்ம முதலாளியை எதிர்த்து நின்று பேசினாலே வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, இவன் என்னடானா நம்ம முதலாளியோட கையை வந்து பிடிக்கிறாப்புல, ம் நல்ல தைரியமான தம்பி தான் போல் அப்படின்னு வந்து மாணிக்கம் வந்து இனி நம்ம ஃபேக்ட்ரியில் வந்து சண்டைக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு நமக்கு ஆதரவாக ஒருத்தர் குரல் கொடுக்குறதும் நல்லா தான் இருக்குது, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் ஒரு நிமிஷம் என்ன தைரியம் தான் என் கையை பிடிப்ப அப்படின்னு ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க, அவர் தப்பு பண்ணாருன்னா என்ன ஏதுன்னு திட்டுங்க, இல்லை வந்து கண்டிங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, அதை விட்டுட்டு அடி கையெல்லாம் தூக்குறதுக்கு அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமையே கிடையாது அப்படின்னோடனே மொத்த பேரும் வந்து வேலை செய்கிற எல்லாரும் வந்து ரம்யாவை பார்த்து இவன் கேள்வி கேட்குறத பார்த்தோன்னா செம கடுப்பாயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டு எப்படி அவனை வந்து நம்ம அசிங்கப்படுத்தலான்னு நினச்சா அவன் நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான், இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அவன் நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடாது, அவனை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லி மேனேஜரை கூப்பிட்டு அவன் சின்னதாக ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் கூட அவனை வந்து தூக்கி விட்டுரு வேலையை விட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஆ இதுவும் நல்லா தான் இருக்குது மேடம், உடனே செஞ்சிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ஆனந்த் வந்து அவங்க ஒரு கருப்பாடு இருப்பாப்புல அவருக்கு ஃபோனை போட்டு கேட்குறாங்க, சார் நீங்கள் நினச்சது இன்றைக்கே நடந்துடும் போல், ஆல்ரெடி வந்து நம்ம மேடத்துக்கும் கார்த்திக்கும் வந்து சண்டை வந்துருச்சு, அவங்க மேடம் கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டி சவால்லாம் விட்டுட்டாப்புல அப்படின்னோடனே, ஓ அப்படியா விஷயம், அநேகமாக இன்றைக்கி ம மத்தியானமே அவங்க மேடம் வந்து டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா விஷயம், நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரியாவும் அருண் எல்லோரும் சந்தோஷமாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அருண் வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாரு நீ வந்து மறுபடியும் தப்பு கணக்கு போடுற, தேவையில்லாமல் வந்து கார்த்தியை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, அவன் வந்து நிச்சயமாக வந்து சவாலில் ஜெயிக்க போகிறான் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதோட ப்ரோமோ முடிக்கிறாங்க.